முடிச்சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சுட்டாங்க போங்க. கமாருதீனுக்கு 3 குத்த போட்டு இந்த கேப்டன்சி டாஸ்க்ல இருந்து வெளியே தூக்கி போட்டாங்க ப்ரோ. அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணாரு? அவர் பாட்டுக்கு செவனேன்னு சுத்திட்டு இருக்காரு. அப்பப்ப அரோரா தூக்கிட்டு சுத்துவாரு, அப்பப்ப விஜே பாரு கூட சுத்துவாரு. அதை தவிர அந்த வீட்டுக்கு அவர் என்னங்க தப்பு பண்ணாரு? அந்த மனுஷன் இப்போதான் அந்த கேப்டன்சி டாஸ்க்குள்ளே வந்தாரு. சரி எப்படியாச்சும் வின் பண்ணி அடுத்த வாரம் கேப்டன் ஆகி இந்த வீட்டை தலைகீழ கவுத்தி போட்டுடலாம்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான்லாம் போட்டாரு. அந்த பிளான்ல போய் நம்ம விஜே பார் கூட ஜாயின் ஆனாங்க. ரைட்டு, எப்படியும் கமாருதீன் கேப்டன் ஆயிருவான், அடுத்த வாரம் நமக்கு கொண்டாட்டம் தான் சொல்லி யோசித்தாங்க. கேப்டன்சி டாஸ்க் ஆரம்பிச்ச உடனே கமாருதீனை குத்தி வெளியே தூக்கி போட்டாங்க. அப்படி என்ன ப்ரோ டாஸ்க் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல தான் நம்ம பிக் பாஸ் டீமை பாராட்டி ஆகணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வச்சா கண்டிப்பா மெஜாரிட்டி வைஸ் வந்து Kani அவர்கள் தான் வின் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சே இப்படி ஒரு டாஸ்க்கை வச்சிருக்காங்கன்னா எந்த லெவலுக்கு யோசிச்சிருப்பாங்க பாருங்க. இந்த டாஸ்க்ல ஒரே ஒரு பெனிஃபிட் மட்டும் கமாருதீனுக்கு இருக்கு. என்னன்னா, யார் யார் இந்த வீட்டுல கமாருதீன் மேல வன்மத்தில் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த கமாருதீன் கண்டுபிடிச்சிக்கலாம். கண்டுபிடிச்சு வரப்போற நாட்கள்ல பயங்கரமா சண்டை போடுவார்னு நினைக்கிறேன். அது என்ன டாஸ்க்னு பாத்தீங்கன்னா, குத்துங்க எஜமா குத்துங்கன்னு சொல்லி வச்சிருக்காங்க. இதை நம்ம இந்த ப்ரொமோ 2க்கான ரிவ்யூல இப்ப சொல்லியிருப்போம். 3 உருவப்படத்தை வச்சிருக்காங்கல்ல, அதுதான் அந்த கேப்டன்சி டாஸ்கா இருக்கும். மேபி எனக்கு தெரிஞ்சதுல கத்தி குத்துற மாதிரி ஏதாவது டாஸ்க்கை கொண்டு வருவாங்க. யாருக்கு அதிகப்படியான கத்தி குத்துதோ அவங்க அவுட் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். கத்தி குத்து படாத நபர்கள் வந்து அந்த டாஸ்க்கை வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ப்ரொமோ ரிவ்யூல பேசியிருந்தோம். சேம் அதுதான் டாஸ்கா இருக்குது. கூத்துங்க எஜமா கூத்துங்கன்னு ஒரு பேரை வச்சு டாஸ்க் வச்சிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் கேப்டன்சி டாஸ்க்ல 3 பேர் கலந்துக்கிட்டாங்க. சபரி, Kani அவர்கள், அடுத்து நம்ம கமாருதீன். ஸோ கமாருதீனை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் வந்து இந்த டாஸ்க்கை வின் பண்ணதுனால அவரை டைரக்டா அந்த கேப்டன்சி டாஸ்க்கை விளையாடுறதுக்கு அனுப்பிட்டாங்க. ஏன்னா நம்ம துஷார் பைலட் இருந்து கேப்டன்சியை பிடிக்கிட்டாங்கல்ல, அதனால துஷார் பைலட் அங்கே வர முடியல. ஸோ அதனால கமாருதீன் வந்து டைரக்டா அங்கே அனுப்பிட்டாங்க. அடுத்ததா பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு நம்ம Kani அவர்களும் சபரி அவர்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவங்களும் அவங்க கேப்டன்சி டாஸ்க்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. பட் எனக்கு இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ள யாருக்கு மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. ஓகேவா? மெஜாரிட்டி சப்போர்ட் இருக்கோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இப்படி டாஸ்க் வச்சிருக்கிறதுக்கு நீங்க பேசாம அந்த 3 பேரை நிப்பாட்டி விட்டு யாருக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கப்பா, யார் கேப்டனா வந்தா நல்லா இருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டே நீங்க வந்து கேப்டன் ஆக்கி இருந்திருக்கலாம். இப்படி ஒரு டாஸ்க் வச்சு அதை ஹைப் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அந்த மாதிரி தான் ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. என்னன்னா, 3 பேருக்கான உருவப்படமும் அங்க இருக்குது. போட்டோ வச்ச உருவப்படம் அங்க இருக்குது. வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்குமே ஒரு கத்தி கொடுத்துருக்காங்க. எல்லார் கையிலுமே ஒரு கத்தி இருக்குது. அந்த கத்தியை உங்களுக்கு யார் இந்த கேப்டன் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க மேல கொண்டு குத்தணும். 3 கத்தி ஒரு போட்டோ மேல சொருவப்பட்டுட்டுனா அந்த நபர் அந்த டாஸ்க் விட்டு வெளியே போயிருவாங்க. இதுல ஃபர்ஸ்டே நம்ம கமாருதீனை குத்தி மலர்த்திட்டாங்க. ஃபர்ஸ்டே நம்ம கமாருதீனை குத்தி வெளியே அனுப்பி விட்டாங்க. கமாருதீன் அங்கிருந்து பார்த்துட்டு இப்படி தலையாட்டிட்டு இருக்காரு. குத்தையாடா சரிங்க இருங்கடா அவங்கள வச்சு நான் செய்யறேன் அப்புறமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காப்ல. யார் அந்த 3 பேருன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ரம்யா அவர்கள் தான் அவசர அவசரமா கத்தி எடுத்துட்டு போய் குத்துறாங்க. ஸோ இங்க தான் எனக்கு இன்னொரு கொஸ்டின் வருது. ஏன்னா அவசர அவசரமா போய் குத்துறாங்க. அதாவது அந்த யாரை குத்த போறீங்களோ அந்த நபர் பாத்திரக்கூடாது அந்த மாதிரியே பதட்டமா போய் குத்துற மாதிரி குத்துறாங்க. ரம்யா அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் குத்துறாங்க. ரெண்டாவது சுபிக்ஷா குத்துறாங்க. சுபிக்ஷா வந்து அதே மாதிரி தான் அப்படியே பார்த்துட்டு டக்குன்னு போய் குத்திட்டு கேமரால போய் சொல்றாங்க, நான் வந்து குத்திருக்கேன் பாஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு யாரை குத்துறீங்களோ அந்த நபர் அதை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். பார்க்காத நேரம் குத்தனமா இருக்கும். இல்லாட்டினா குத்திட்டு கேமரால போய் சொல்லிட்டு அதுக்கான ரீசன் கொடுக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். பட் மூணே கத்தி தான், மூணு கத்தியில் அவங்களோட ஆட்டம் வந்து க்ளோஸ் ஆயிரும். அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ரம்யா குத்திருக்காங்களா, ரெண்டாவது சுபிக்ஷாவா, அடுத்ததான் ஆதிரை அவர்கள் வந்து நம்ம கமாருதீன் மேல குத்துறாங்க. ஆதிரை அம்பரோ குத்துறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் இப்பதான் லைவ்ல வந்து நம்ம கமாருதீன் அவரோட லைஃப் ஸ்டோரியை சொன்னார், கடந்து வந்த பாதையை சொன்னாப்ல. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் சொல்லும் போது ரொம்ப ஒரு மாதிரி நான் எனக்குமே ஒரு சில விஷயங்கள் வந்து கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு. முக்கியமாக அவங்க கூட ஒர்க் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தவறி விழுந்து இறந்துட்டாங்கன்னு சொன்ன விஷயம்லாம் அது நமக்கு எனக்குமே கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு நிறைய இடங்கள். ஓகேவா, அது நமக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அந்த கதையை சொல்லிட்டு இருக்கும்போது எப்பவும் போல ஒரு விஷயத்த சொதப்பிட்டாப்ல சொல்லிட்டே இருந்தாரு. கடைசியில் அவருக்கான ஒரு லவ் ஸ்டோரியை சொல்ற மாதிரி சொன்னார். நான் ஒரு லவ் பண்ணேன், அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிருச்சு, அந்த பொண்ணு எங்கூட சீரியல்ல ஒர்க் பண்ண பொண்ணு தான், இப்படி இத்தனை வருஷம் லவ் பண்ணோம், கடைசியில் என்னை விட்டு போயிட்டாங்க, நான் பெஸ்ட் கொடுத்து அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டேன், ஆனால் இப்படி விட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே வீட்டுக்குள்ள இருக்க நிறைய பேர் அதை கெஸ் பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா சபரி அவர்களுமே கூட ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஆதிரை அவர்களுமே கூட ஒரே சீரியல்ல தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்திருக்கு. அப்போ அந்த சீரியலை மென்ஷன் பண்ணி சொன்னதுனால எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆதிரை வந்து கோவப்பட்டுட்டாங்க அந்த இடத்துல, அதை காட்டிக்கல பெருசா. பட் அவர் கதை சொல்லி முடிச்சுட்டு வந்தோடனே சபரி போயிட்டு அது யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுடான்னு சொன்னாங்க. ஆதிரை போய் கட்டி பிடிச்சிட்டு ஏன் இதை சொன்னீங்க, தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல எனக்கு தெரிஞ்சு போச்சு ஆதிரை வந்து ஏதோ கடுப்பாயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. அதனால ஆதிரை அவர்கள் கத்தி எடுத்துட்டு போய் ஒரு சொரு டக்குன்னு சொருவிட்டாங்க. மூணாவது கத்தி சொருவப்பட்டுட்டு கமாருதீன் அவுட் ஆயிட்டாப்ல. இதுல சபரிக்கு ஒரே ஒரு கத்தி சொருவப்பட்டிருக்கு. ஓகேவா, சபரிக்கு ஒரே ஒரு கத்தி சொருவப்பட்டிருக்குது. Kani அவர்களுக்கு கத்தி சொருவப்படலை. Kani அவர்களுக்கு கத்தி சொருவப்படலை. இதுக்கு தான் சொன்னேன் டீம் ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணியிருக்காங்கன்னு. ஏன்னா உங்களுக்கே தெரியும் ப்ரோ, இந்த வீட்டில் விஜே பார்வை தவிர்த்துட்டு மற்ற எல்லாருமே Kani அவர்கள் மேல பயங்கர ரெஸ்பெக்ட் வச்சிருக்காங்க. ஒரு அம்மா ரேஞ்சில் வச்சு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்னதாக ஏதாவது நடந்தாலுமே எல்லாருமே Kani அவர்கள்ட்ட போய் நின்று தான் ஏதாவது கேட்குறாங்க. Kani அதுக்கு பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. வீட்டில் வந்து நம்ம ஒரு பெரியவங்ககிட்ட ஏதாவது கேட்டால் வந்து நிப்பாட்டி விட்டு பேசுவாங்களா, இல்லை கண்ணா இப்படி கண்ணான்னு சொல்லி பேசுவாங்களே, அதே மாதிரி தான் Kani வந்து சொல்றாங்க. ஏன் நம்ம தண்ணி பழமே கையை கட்டிட்டு நின்று அக்கா ஓகேக்கா, அக்கா சரி அக்கான்னு தான் சொல்லி கேட்டுட்டு இருப்பார். அந்த மாதிரி வீட்டில் இருக்க எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. ஸோ யாருமே அவ்வளோ சீக்கிரத்தில் கத்தி குத்த மாட்டாங்க, கண்டிப்பா கத்தி குத்த மாட்டாங்க. ஏன்னா மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் சப்போர்ட் இருக்கும். பட் சபரிக்கு மட்டும் யாரோ கொண்டு கத்தியை குத்திருக்காங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு எங்க அக்கா விஜே பார்வா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்க அக்கா தான் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க. ஆனா அங்க Kani அவர்களுக்கு கத்தி குத்து இல்லை. இங்க தான் எங்க அண்ணன் சபரி வந்து என்ட்ரி கொடுக்குறாப்புல. எப்பவும் போல ஒரு ஆக்டிங் போடணும்ல. ஏன்னா அவர் வந்து எப்பவும் போல விட்டு கொடுக்குற மாதிரி ஆகட்டும், சமைக்கிற மாதிரி ஆகட்டும், பாசம் காட்டுற மாதிரி ஆகட்டும், ஒரு ஆக்டிங்கை போடுவார். அப்போ இந்த இடத்துல நான் வந்து நடுநிலையாக தான் இருக்கேன், நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் கிடையாது, எனக்கு நான் தான் அந்த ஆட்டத்தில் ஜெயிக்கணும்னு சொல்லி வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறதுக்கு கத்தி எடுத்துட்டு போய் Kani அவர்கள் மேலே குத்தியாச்சு. என்ன ப்ரோ சொல்ற, Kani அவர்கள் மேலையா? இவங்க ரெண்டு பேரும் தானே ஒன்னா சுத்திட்டு இருக்காங்க, எப்படி ப்ரோன்னு கேட்டீங்கன்னா குத்திட்டாரு ப்ரோ, Kani அவர்கள் மேல போய் குத்தியாச்சு. ஏன்னா பாக்குற மக்களுக்கு ஓகே சபரி நடுநிலையா தான் இருக்காரு, இந்த ஆட்டத்தை கரெக்டா ஆடுறாரு, அவர் கையில கத்தி இருந்து குத்தாம இருந்தா தான் தப்பு, குத்திட்டார்ல, அப்ப அந்த மனுஷன் கரெக்ட்னு சொல்லிட்டு வெளியே மக்கள் யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு சொருவியாச்சு. ஏனே இப்படி போட்டு நடிச்சு தள்ளிட்டு இருக்க? இதுல பெரிய சிரிப்பின்னு ஒண்ணு சொல்லிட்டா ப்ரோ, இந்த மனுஷனா நான் டே 1ல இருந்து நடிக்காரு நடிக்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா சில பல தற்கொலை என் கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஏய் நீ சபரி பிஆர் தானே, காசு வாங்கிட்டல அப்படிங்க. ஏய் யாரா நீங்கெல்லாம் டே 1ல இருந்து சபரி நடிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன், என்கிட்ட வந்து நீ சபரி பிஆர் தானே காசு வாங்கிட்டேன்னு கேட்கானு. சத்தம் காட்டாம இருங்கடா அப்பா, இது ஒரு சீசனு, உள்ள இருக்கவங்க எல்லாம் ஒரு போட்டியாளர்னு சொல்லிட்டு பிஆர் வேற பண்ணணுமாக்கும். சத்தம் காட்டாம இருங்க ப்ரோ, எனக்கு சிரிப்பா இருக்கு. நான் தான் ப்ரோ உங்க நடிக்காரு நடிக்காருன்னு சொல்லிட்டு இருக்கேன், இன்னுமா என்ன புரிஞ்சுக்காம இருக்கீங்க ஒன்னு சொல்றதுக்குல. ஸோ அந்த வகையில சபரி அவர்கள் ஒரு ஆக்டிங்கை போடுறாங்க. ஸோ சபரிக்கு ஒரு கத்தி இருக்கு, Kani அவர்களுக்கு ஒரு கத்தி இருக்கு. கண்டிப்பா சபரிக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 2 கத்தி வந்துடும். அது எங்க இருந்தாச்சும் பாஞ்சு வந்துடும். எப்படி வரும் தெரியுமா? சபரி வந்து சம்டைம்ஸ் கோவப்படுறாரு, இல்லை ஒரு மாதிரி பார்ஷாலிட்டி பார்க்காரு, ஆனால் Kani அவர்கள் அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி Kani அவர்களை விட்டுருவாங்க. Kani அவர்கள் தான் இந்த கேப்டன்சியை வின் பண்றாங்க. இதை பத்தி நான் முன்னாடி காலையில வீடியோ போட்டேன், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. Kani அவர்கள் தான் வின் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. சரி ஓகே, Kani அவர்கள் வின் பண்ணா வரப்போற வாரம் இந்த வீடியோ எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக கோட்டை விடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த பாசம் காட்டிட்டு ஏதாவது ஆப்போசிட்ல ஏதாவது பிரச்சனை பட்டு வந்தா கூட ஒன் சைடாக டிசைட் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன் சைடாக டிசைட் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு. அங்கே ஆப்போசிட்ல உள்ளவங்க கருத்தை கேட்காம கூட இருக்கவங்க கருத்தை மட்டும் கேட்டுட்டு நீ தான் கரெக்டு, அவங்க தப்புன்ன மாதிரி யோசிச்சுட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கான கேப்டன்சி காலி ஆயிரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அவங்க அப்படி தான் யோசிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை மேபி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Kamurudin மேலே சுபிக்ஷாக்கும் ரம்யாவுக்கும் என்ன கோவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம் விஜய் பார்வதி. விஜய் பார்வதி வந்து நேத்துல இருந்து Kamurudin போயிட்டு சுபிக்ஷா நடிக்கிறா, ரம்யா நடிக்கிறா, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த வீட்டிலேயே செட்டில் ஆகிறோம்னு நினைக்கிறாங்க. அதை எப்படியா உடச்சி வெளியே எடுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் வெளியே கூப்பிட்டு வந்து இங்கே வச்சு கேம் ஆட வைக்கணும், வச்சு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஏற்றி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ Kamurudin உங்களுக்கே தெரியும், அப்பப்போ ஏதாவது ஒரு லூஸ் டாக் விட்டுருவார். சும்மா போய் பேசுற மாதிரி பேசிட்டு, ஏய் எனக்கு தெரியும் நீ நடிக்கிறேன்னு, ஏய் நீ இப்படி பண்றலாம் தப்பு அப்படின்ற மாதிரி ஏதாவது பண்ணுவார். ஏதோ ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அதனால இந்த பொண்ணுங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா குத்திர வேண்டிதான், குத்தி மலத்திர வேண்டிதான் சொல்லி குத்திட்டாங்க. மேபி இந்த ப்ரொமோல ஒரு சீன் பார்த்தோம்ல, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டாங்களே, அந்த சண்டைக்கு அப்புறம் குத்தி இருந்தாலும் குத்தி இருக்கலாம், இல்ல சண்டைக்கு முன்னாடி குத்தி இருந்தாலும் குத்தி இருந்திருக்கலாம். சண்டைக்கு முன்னாடி குத்தி இருந்தா அந்த கத்தி குத்த வச்சு தான் அவர் சண்டை போட்டிருப்பாரு. கத்தி குத்துக்கு முன்னாடி சண்டை போட்டிருந்தாங்கன்னா சண்டை போட்டதுனால அவங்க ரெண்டு பேரும் வந்து கத்தியை வச்சு குத்தி இருந்திருப்பாங்க. இதுதான் நடக்க போகுது இன்னைக்கு நைட்டு. ஸோ மொத்தத்தில் Kani அவர்கள் கேப்டன் ஆயிட்டாங்க. Kani அவர்களுக்கான கேப்டன்சி எப்படி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பயாஸ்டா இருக்குமா, இல்ல நடுநிலையா நின்று எல்லாருக்கான கருத்தையும் கேட்டு கரெக்டா இவங்க கேப்டன் பண்ணுவாங்க ப்ரோ, தலை பதவியை கரெக்டா யூஸ் பண்ணிப்பாங்க ப்ரோன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாமா? அரோராக்கான ஒரு வீடியோ இருக்குது, பயங்கரமா பேசி வச்சிருக்காங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். பார்த்து தட்டி விடுங்க.